அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சாரா குரான் புக் டிப்போவில் பார்சல் ரெடியாகுது திருநெல்வேலிக்கு. மஞ்சில் கிதாப். இது அவங்க குடும்பத்துல இறந்தவர்களுக்காக வேண்டி நியத்து வைத்து ஹதியா செய்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய கபுரையும் மறுமையையும் வெளிச்சமாக்கிவிட வேண்டும். சொர்க்கத்தின் சோலையிலே குடிபோக செல்லட்டும் என்று துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, இதுபோல உங்களுக்கும் கிதாபுகள் தேவையென்றால் இன்ஷா அல்லாஹ் பிரிண்டிங் செய்து தரப்படும். தேவை உள்ளவர்கள் ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய ஆர்டர்களை சீக்கிரம் பதிவு செய்யுங்கள். இஸ்லாமிக் சம்பந்தமான அனைத்து பொருட்களும் நம்மிடத்திலே கிடைக்கும். நம்முடைய ஷாப் வாட்ஸ்அப் லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்டில் இருக்கிறது. அதிலும் ஜாயின் பண்ணி தினமும் நாம் அப்டேட் செய்யக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் சாரா குரான் book depot, beauty and health care health care Manamelkudi மற்றும் அம்மாபட்டினம், புதுக்கோட்டை மாவட்டம். தொலைபேசி எண் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று எட்டு எட்டு ஐந்து ஐந்து மூன்று மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து ஆறு நான்கு ஒன்று ஒன்று மூன்று.